சர்வதேச ரீதியில் இலங்கைக்கு கிடைத்த பெருமை உலக நாடுகளை பின்தள்ளி முதலிடமும் கிடைத்திருக்கின்றது. 2019ஆம் ஆண்டில் பயணிக்கக்கூடிய சிறந்த நாடுகள் பட்டியலில் உலக நாடுகளை பின்தள்ளி இலங்கை முதலிடம் பிடித்திருக்கின்றது. சகாச நிபுணர்கள் வெளியிட்டுள்ள 2019ஆம் ஆண்டில் பயணிக்கக்கூடிய சிறந்த நாடுகள் பட்டியலில் இந்த விடயம் தெரிய வந்திருக்கின்றது. அவ்வாறு பெயரிடப்பட்ட 10 நாடுகளில் முதலிடத்தில் இலங்கை பெயரிடப்பட்டிருக்கின்றது. உலகின் சூடான காலநிலை கொண்ட நாடுகள் 2019ஆம் ஆண்டுக்கான சிறந்த சுற்றுலா தளம், சிறந்த நகரங்கள் போன்ற பட்டியலை சாகச நிபுணர்கள் கொண்ட சுற்றுலா பயண வழிகாட்டி வெளியிட்டிருக்கின்றது. இந்த பட்டியலில் உலகில் சிறந்த நகரமாக டென்மார்க்கின் நகரம் பெயரிடப்பட்டிருக்கின்றது. உலகின் சிறந்த பிராந்தியமாக இத்தாலியன் பிராந்தியம் தெரிவாகி இருக்கின்றது. இலங்கையில் சூரியன் சமநிலையான கணத்தை கொண்டிருக்கும். அத்துடன் சூரியனின் மாற்றங்கள் விரைவாக நடக்கும். அத்துடன் பல தசாப்தங்களாக நடந்த உள்நாட்டு போரின் பின்னர் தற்போது நாடு புதுப்பிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இலங்கை குடும்பங்கள், விலங்குகள், சுற்றுலா பயணிகளுக்கு ஆரோக்கிய தேவைகள் மற்றும் அனைத்து விலையிலும் பொருத்தமான உணவுகள் பெற்றுக்கொள்ள வசதிகள் இலங்கையில் இருக்கின்றன. 2019ஆம் ஆண்டில் பயணிக்கக்கூடிய சிறந்த நாடுகளின் பட்டியலுக்கு அமைய ஏர்மன் இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கின்றது. சிம்பாப்வே மூன்றாம் இடத்தை பிடித்திருக்கின்றது. பானமா, கிர்கிஸ்தான், யோர்தான், இந்தோனேசியா போன்ற நாடுகள் அந்த 10 நாடுகள் பட்டியலில் இடம்பெற்றிருக்கின்றன. இன்று நாங்கள் பார்த்த விடயம் சர்வதேச ரீதியில் இலங்கைக்கு கிடைத்த பெருமை உலக நாடுகளை பின்தள்ளி முதலிடம் கிடைத்திருக்கின்றது தொடர்பான தகவல் ஒன்றை தந்திருந்தோம்.